விஜய் ரசிகர்கள்னாலே இப்படிதான், அவங்க யாருக்குமே கட்டுப்பட மாட்டாங்க, அவங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின் கிடையாது, அவங்க தலைவருக்கே ஏதோ ஒன்று ஆச்சுன்னா கூட அவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க அப்படின்னு வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை அனுமதிச்சுச்சா? விஜயை வரவேற்கிறதுக்காக அவருடைய ரசிகர்கள் எவ்வளோ ஆயிரம் பேர் ஏர்போர்ட்குள்ள பூந்தாலும் அவங்கள கண்டுக்காதீங்க, எவ்வளோ சென்சிட்டிவ் இடத்துக்கு அவங்க போனாலும் அவங்கள தடுக்காதீங்க, என்ன கோஷம் போட்டாலும் அதை கண்டுக்காதீங்க அப்படின்னு மேலிடத்திலிருந்து போலீஸுக்கு உத்தரவு வந்துச்சா? விஜய் சார், இங்க அரசியல் ஒன்றும் சினிமா கிடையாது. பட்டாசு பாலு மாதிரியோ கில்லி பட பிரகாஷ் ராஜ் மாதிரியோ வில்லன்கள் நேர்ல வந்து மோத மாட்டாங்க. உங்க கையை வச்சு உங்க கண்ணை குத்த இங்க 1000 பேர் வருவாங்க. இப்படி பிடிச்சாதான் கொடி, அதையே திருப்பி பிடிச்சா தடி அப்படின்னு அவருக்கு யாராவது காட்ட நினைச்சாங்களா? தேர்தல் பிரச்சாரம்னு பப்ளிக் பிளேஸ்ல நீங்க எங்க போய் நின்றாலும் இதுதான் சார் திரும்ப திரும்ப நடக்க போகுது. ஏர்போர்ட்ல அனுபவிச்சிங்களே அந்த ட்ராமா, அது வெறும் சாம்பிள் தான். இந்த மாதிரி ஒரு ட்ராமா, இன்னும் பெரிய பெரிய டிராமா இனிமே இதுதான் அடிக்கடி நடக்க போகுதுன்னு அவருக்கு யாராவது புரிய வைக்கணும்னு நினைச்சாங்களா? இன்னொரு எம்ஜிஆர் நான் அப்படின்னு விஜய் வேணா பெருமையா சொல்லிக்கலாம், எம்ஜிஆர் ரசிகர்கள் மாதிரி எனக்கு உயிரை கொடுக்குற ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லிக்கலாம். பீடி சிகரெட் பிடிச்சதில்ல, தண்ணி பாட்டில கூட தொட்டதில்லை அப்படின்னு திரையில கூட ஒரு தரமான மனிதராக தான் எம்ஜிஆர் வலம் வந்தாரு. அவருடைய ரசிகர்களும் அதே மாதிரியான ஒரு ஒழுக்கத்தோட தான் வளர்ந்து வந்தாங்க. ஆனா சினிமால நீங்க அப்படியா விஜய் சார்? கட்டுக்கட்டா சிகரெட் ஊதுறீங்க, தொட்டி தொட்டியா மதுல குளிக்கிறீங்க. ஆனா அந்த ரியல் லைஃபுக்கும் ரியல் லைஃபுக்கும் வித்தியாசம் தெரியாத உங்க ரசிகர்கள்ல எத்தனை பேரு அந்த ஒழுக்க கேட்டான ஒரு விஷயத்துல விழாம தப்பிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கூட்டத்துக்கு வரும்போது குடிச்சிட்டு வராதீங்கன்னு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டி இருக்கு. திரும்பி போகும்போது பைக்ல பத்திரமா பார்த்து போங்கன்னு படிச்சு படிச்சு சொல்ல வேண்டியிருக்கு. அலை மோதுற உங்க அரசியல் கூட்டத்துக்கு 10 10 பேர் போதையில வந்தா கூட அது போதுமே விஜய் சார். உங்க அரசியல் எதிரிங்க அதை பெரிய பகடைக்காயா பயன்படுத்த மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏர்போர்ட்ல நடந்த ட்ராமாவை வச்சு நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துராதீங்க. திட்டம் போட்டு கூட்டம் போடுங்க, கூட்டத்தை உங்க கண்ட்ரோல்ல வைங்க. அதே மீறி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அந்த அசம்பாவிதத்துக்கு பக்காவான ஆதாரத்தை சேர்த்து வைங்க. மலேசியால நீங்க சொன்ன குட்டி கதை உங்களுக்கும் பொருந்தும் விஜய் சார். கர்ப்பிணிக்கு கொடை கொடுத்த ஆட்டோ டிரைவருடைய குழந்தைய கடைசியில யார் காப்பாத்தினா? தர்மத்தின் வழியே எப்பவும் தவறாம போங்க விஜய் சார். அந்த தர்மம் தலையை மட்டும் இல்ல, தளபதியையும் காக்கும்.